உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். இந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவா. என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்த நோயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பே. என் வாழ்வின் தேடல்களில் வழியாக ஒளியாக வா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா. உறவாய் என்னை நீ அழைத்தாயின் உறவுகள் இன்று உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டும். எந்த நோயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடலோட கூட தொடங்கியிருக்கிறோம், அப்படிதானே? என்னுடைய உயிரா என்னை நேசித்து என்னை வழிகாட்டுற தேவன் நீங்கள் இருக்கும்போது நான் எதுக்கு டாடி சோர்ந்து போகணும்? ஏன்னா என்னுடைய எல்லா தேடல்கள்லையும் என்னுடைய எல்லா தேவைகள்லையும் நீங்கள் என் கூட இருக்கீங்களன்னு நம்ம சூப்பராக பாடியிருக்கிறோம், அப்படிதானே குட்டீஸ்? கண்டிப்பாக அவருடைய உடனிருப்பை நம்ம உணர உணர நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சோர்வுகளும் எல்லா பலவீனங்களும் நிறைவான சந்தோஷமாக நமக்கு கிடைக்கும் குட்டீஸ். அதை தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அருமையாக 1 பேதுரு 5:6 ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும் படிக்கு அவருடைய பலத்த கைகளுக்குள் அடங்கி இருங்கள் அப்படிங்கிற வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. 1 பேதுரு 5:6 ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும் படிக்கு அவருடைய பலத்த கைகளுக்குள் அடங்கி இருங்கள். கண்டிப்பா நம்ம எல்லாரும் செய்ய மறக்கிறது இது ஒண்ணுதான். நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுற விஷயமும் இது ஒண்ணுதான் குட்டீஸ். ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வந்தது இல்லை ஏதோ ஒரு சோர்வு வருதுன்னா அதை எப்படி நம்ம டீல் பண்ணலாங்கிறத தான் நம்ம யோசிப்போம். இல்லை அதை கடவுள் கையில விட்டுருவோம், அவர் அதை எப்படினாலும் பார்த்துக்குவாரு, நம்மளால அதை விட்டுட்டு போக முடியல பார்த்தீங்களா? அப்படி நம்ம விடாம தான் நிறைய விஷயங்களை நம்மளுடைய ஞானத்தினால நிறைய விஷயங்களை பண்றோம். நிறைய அதுல திரும்ப திரும்ப நமக்கு அடி விழுகுது, திரும்பியும் சோர்ந்து போறோம், திரும்பியும் கண்ணீர் வடிக்கிறோம். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க?
அவர் உன்னை எப்படி உயர்த்தணும், அவர் உனக்கு எப்படி இதுலேருந்து ரிலீஃப் கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அவர் உனக்கு கற்றுக் கொடுக்க இருக்கும்போது நீ ஏன் எல்லா டிசிஷனையும் எடுக்கிறன்னு இந்த வசனம் நம்மளிடத்துல பேசுகிற மாதிரி இருக்குது. அவர் கைகளுக்குள்ள நம்ம அடங்கி இருந்தால் மட்டும் போதும், நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றணும், எப்படி உயர்த்தணும் அப்படிங்கிற விஷயத்த அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பாரு. ஸோ அப்படிப்பட்ட ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாங்கங்கிறத நம்ம உணர்வோம். குட்டீஸ், எல்லா காரியங்களையும் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணால் கூட ஏசப்பா கிட்ட கேளுங்க, ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. ஏசப்பா கிட்ட இருந்து நீங்கள் அதுக்காக என்ன பண்ணுங்க, அது அவர் ஓகேன்னு சொன்னார்னா தான் பண்ணணுங்கிறதுல ரொம்ப ரொம்ப வைராக்கியமாக இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகள்லையும் உங்களை உயர்த்துறதுக்கு அவர் எப்பயும் உங்கள் கூட இருப்பார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, நாங்கள் எப்படி இருக்கணுங்கிறதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற தேவன் இந்த நாள்லையும் கூட எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும், ஒவ்வொரு எண்ணங்களையும், ஒவ்வொரு செயல்களையும் உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய சிந்தையின்படி இல்லாமல் உம்முடைய சித்தத்தின்படியாக எங்களை வழி நடத்த உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.